Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, விஜய் டிவியோட டாப் ஃபைவ் சீரியல்ஸ் எது, லாஸ்ட் வீக் டிஆர்பி படி டாப் ஃபைவ் சீரியல்ஸ் எது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் ஒரு லிஸ்ட்டாக பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட்டில் அஞ்சாவது இடத்துலேருந்து ஆரம்பிச்சிடலாம். அஞ்சாவது இடத்துல aha kalyanam அஞ்சு புள்ளி எட்டு ஒன்பது ரேட்டிங்கோட வந்து இந்த லிஸ்ட்டில் அஞ்சாவது இடத்துலையும், chinna marumagal அஞ்சு புள்ளி ஒன்பது ரெண்டு ரேட்டிங்கோட வந்து நான்காவது இடத்துல இருக்குது. pandian stores two ஆறு புள்ளி ரெண்டு ஏழு ரேட்டிங்கோட வந்து மூன்றாவது இடத்துலையும், baakiyalakshimi ஏழு புள்ளி ஏழு ஜீரோ ரேட்டிங்கோட வந்து இரண்டாவது இடத்துல இருக்குது. siragadikaaasai எட்டு புள்ளி ஆறு ஒன்று ரேட்டிங்கோட வந்து இந்த லிஸ்ட்ல முதல் இடத்துல இருக்குதுப்பா. ஸோ இதெல்லாம் தான் வந்து விஜய் டிவியோட டாப் ஃபைவ் சீரியல்ஸ். இதில் உங்களோட ஃபேவரட் சீரியல் எது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. லாஸ்ட் வீடியோ வந்து ஜீ தமிழோட டாப் ஃபைவ் சீரியல்ஸ் எது அப்படிங்கிற லிஸ்ட் போட்டாச்சு. அடுத்த வீடியோ வந்து சன் டிவியோட டாப் ஃபைவ் சீரியல்ஸ் எது அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் வந்துகிட்டே இருக்குது. அதுக்கு அடுத்ததான் ஒட்டுமொத்த தமிழ் டிவி சீரியலோட டாப் ஃபைவ் சீரியல்ஸ் எது அப்படிங்கிறது டிஆர்பி படி டாப் ஃபைவ் சீரியல்ஸ் எது அப்படிங்கிற லிஸ்ட் வந்துகிட்டே இருக்கு. அந்த வீடியோல நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.